வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் டூவில் பத்து கேள்விகள் ஜிகே பகுதியிலேருந்து நேரடியாக ஸ்கூல் புக்கிலேருந்து இடம்பெற்றிருக்கு. அந்த பத்து கேள்விகள் எங்கே இருக்குது, ஸ்கூல் புக்கில் அந்த பேஜ் எங்கே இருக்குது, அதுதான் இதை பார்க்க போகிறோம். தேசிய மனித உரிமைகள் ஆணையம், இந்த ஒரு கொஸ்டின் மட்டும் இன்டைரக்டாக இருக்குங்க. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, மத்திய தகவல் ஆணையம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் பற்றி எயித் ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இது நிறுவப்பட்டது. அதுக்கான நோக்கம், அதனுடைய தலைவர்களுடைய பற்றி டீட்டெயில் இருக்குது. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் இருக்குங்க. அப்போ இது ரொம்ப முக்கியமான பகுதி. இதே கண்டென்ட் லெவன்த்து டுவெல்த்தில் இருக்குது. அதை நான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். லெவன்த்து டுவெல்த்தில் இன்டைரக்டாக இருக்குங்க. அதுக்கடுத்து அடிப்படை கடமைகள் எப்போ சேர்க்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி அரசியலமைப்பு சட்டத்திருத்தம் கேட்டிருக்கு. அந்த சட்டத்திருத்தம் டென்த்து புக்கில் நான் ஒரு லைனில் இருக்கு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி நமது அரசியலமைப்பில் பத்து அடிப்படை கடமைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்களா? இந்த டீட்டெயில் ஃபுல்லாக இருக்குது. இந்த பகுதி பத்தாம் வகுப்பில் ரொம்ப முக்கியமான பகுதி. அதுக்கடுத்து எந்தெந்த அரசர்கள் அவர்கள் ஆட்சி செய்த காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒரு பேஜ் எயித்தில் ஒரு பேஜை மட்டும் படித்தா இந்த கண்டென்ட் இருக்குது. என்ன பாருங்கள், பல்லவ வம்சாவளி இதில் சிம்ம விஷ்ணு வந்து ஐநூற்றி ஐம்பது வாக்கில் அப்படின்னு இருக்கா. அதுக்கு அடுத்த பேரா, இது ஒரு பேரா, அதுக்கு அடுத்த பேரா ஒரு இடையில ஒரு பாக்ஸ் இருக்கும், அது கீழே மகேந்திரவர்மன் வந்து அறநூறு டு அறநூற்றி முப்பது. அதுக்கு அடுத் அதுக்கு அதுக்கு அடுத்து வலது பக்கம் ரெண்டாவது பேரா இரண்டாம் நரசிம்மவர்மன் ஏறத்தாழ அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு டு எழுநூற்றி இருபத்தி ரெண்டு, அதாவது ராஜசிம்மன். அதற்கு அடுத்த பேரா, இதுக்கு அடுத்து கீழே இருக்கும் அந்த பேராவில் மீதி ரிமைனிங் டேட்டா இருக்கும். ஒரு பேஜில் இந்த நாலு கொஸ்டினும் ஸ்ட்ரைட்டாக இருக்குது. இந்த நாலு கொஸ்டினும் ஸ்ட்ரைட்டாக இருக்குது எயித்தில். அப்போ இந்த பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. அதற்கு அடுத்ததான் நிரந்தர நிலவரி திட்டம் நமக்கு தெரியும். வங்க பிரிவினை, ரயத்வாரி இருப்பு பாதை, ரயத்வாரி பற்றி தாமஸ் மன்ரோ பற்றி இதில் டீட்டெயில் ஃபுல்லாக இருக்கும். இதுவும் எயித்து புக்கில் தான் இருக்குது. அதுக்கடுத்து அதோட ரைட் சைடில் மகள்வாரி வில்லியம் பெண்டிங் பற்றி ஃபுல்லாக டீட்டெயில் இருக்கும். இந்த ரெண்டு டீட்டெயிலையும் படித்தா அந்த போர்த்துகையை மேட்ச் பண்ணுற அளவுக்கு டேட்டா கிடச்சிருதுங்க. இதில் எது சரி எது தப்பு அப்படின்னு அந்த ஏரியா கிடச்சிருது. அப்போ இந்த பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. அதற்கடுத்து அதே ரயத்வாரி அப்படின்னா நமக்கு தெரியும், அதில் படித்தா தாமஸ் மன்ரோ. அப்போ அதில் ரெண்டு கேள்வி இருக்கா. அடுத்து அதிலே கொஞ்சம் ஒரு இடத்துல கொடுத்துருக்கோம், ஒரு ஒரு பாடம் தள்ளி பஞ்சவர் பள்ளிகள் பஞ்ச ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லி அழைக்க சொல்லி அயோத்திதாசர் சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த ரெண்டையும் எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து ஆணாதிக்க பேரினவாத எதிர்த்த தலைவர் தா பெரியார் நமக்கு தெரியும், எல்லா இடத்துலையும் ஜிகேல மதியமாக பார்க்குது. நீதி கோட்பாடு ஜான் ரசல்ஸ் அப்படின்னு இருக்கும், ஜான் ரால்ஸ் அப்படின்னு இருக்காது, நீ ஜான் ரசல்ஸ்ன்னு லெவன்த் எக்கனாமிக்ஸில் இருக்கும். இந்த இவ்வளவும் அப்போ எயித்து டென்த்து லெவன்த்து இந்த மூணு டேட்டாவும் அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு சின்னதாக ஒரு நாலு லைனை படிக்கிறது மூலமாக இதை மேட்ச் பண்ண முடியும். நாலே நாலு லைன், இதுவும் எயித்தில் தாங்க இருக்குது. இந்த பாருங்கள், சிவகங்கையின் மருது சகோதரர்கள். அப்போது சிவகங்கைக்கு இங்கே யார் கொடுத்துருக்காங்க நமக்கு? இங்கே சிவகங்கை மருது சகோதரர்களுக்கு எட்டயபுரம் கொடுத்துருக்காங்க. அப்போ அது தப்பு, அது உறுதியாக எடுத்துடலாம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது திண்டுக்கலின் கோபால நாயக்கர் கரெக்டு. மகேந்திர மலபாரின் கேரளாவர்மன், மைசூரின் கிருஷ்ணப்ப நாயக்கர் துண்டாஜி. அப்போ மைசூரில் துண்டாஜி வருது, இதாக இருக்குது துண்டாஜி. மைசூர் வரணும், ஆனால் மதுரை கொடுத்துருக்காங்க. அப்போது மருது பாண்டியர்களும் மைஸ் எட்டயபுரம் கிடையாது, சிவகங்கையர்களும், இந்த ரெண்டு தப்பு. புலித்தேவன் நெற்கட்டான் சேவல், இது நமக்கு தெரியும். ஏன் நெற்கட்டான் சேவல் அப்படின்னு நெல்லை வரியாக கட்டாதவன், நெல்லை கட்டாதவன், அதான் நெற்கட்டான் செவல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. உண்மையான பெயர் இதுதான். அப்போ கோபால் நாயக்கர் திண்டுக்கல் அதில் இருக்குது. இது நெற்கட்டான் சேவல் புலித்தேவன் ரெண்டு கரெக்டு. அப்போ எயித்து டென்த்து இந்த ரெண்டு புக்கும் சோசியல் புக்கு அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. லெவன்த்தில் அங்கங்கே லைட்டாக பார்க்குறாங்க. இந்த டேட்டாவை மட்டும் எடுத்தால் ஒன்பது கேள்விகள் நேரடியாகவும் மூன்று கேள்விகள் இன்டைரக்டாகவும் ஸ்கூல் புக்கில் இருக்குங்க. இது வரைக்கும் நமக்கு கஷ்டம் அப்படின்னு பார்த்த எல்லாமே ஈஸியாக ஒரு நாள் உங்களுக்கு வசப்படும். வெகு விரைவில் வர இருக்கக்கூடிய தேர்வு முடிவுகள் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரும். நிச்சயமாக நம்புங்க. நன்றி நண்பர்களே.